காலை வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தமிழரசி. அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம். இப்போ சாப்பாடு குழந்தைகளுக்கெல்லாம் லஞ்சு பாக்ஸ் கட்டிகிட்டு இருக்கிறேம்மா. இது எங்கள் பெரிய குழந்தைக்கு. இதை பாருங்கள், சாப்பாடு வச்சாச்சா, கீரை இன்னைக்கு காலையிலேயே எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு வறுவல் இவ்வளோ தான். அதுக்கப்புறம் ரசம் கேட்டாங்க குழந்தைவோ, தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னு இருக்குதான், அதனால் வந்து மிளகுத்தூள் ஜாஸ்தியாக போட்டு ரசம் வச்சு கொடுங்கம்மான்னாங்க. அதனால் மிளகு ரசம், சாப்பாடு, கீரை கூட்டு, உருளைக்கிழங்கு வறுவல், மிளகு ரசம் நம்ம வீட்டு இன்னைக்கு சாப்பாடு. யார் யாருக்கெல்லாம் அந்த சாப்பாடு பிடிக்குது? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எப்போதும் போல் நம்ம வீட்டில் காலை டிஃபன் இட்லி, தேங்காய் சட்னி எல்லாம் ரெடியாக இருக்குது. உங்களுக்கு சாப்பாடு வேணுமா? உங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கட்டுமா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் உறவுகளே.